ஏய் நான் வரலப்பா. ஏய் அப்படி இல்லடி, எது இருந்தாலும் நான் அவர்கிட்ட கேட்டுட்டு தான் நான் செய்வேன். நான் ஒன்று பண்றேன், நான் அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்குறேன். அவர் ஓகேன்னு சொன்னார்னா நான் வரேன், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்டி.
என்ன பர்மிஷன்லாம் கேட்டுக்கிட்டு போயிட்டு வா, போயிட்டு வா.
என்னதே பர்மிஷனா? ஏ எனக்கு அவன் மூஞ்ச பார்த்தாலே பிடிக்காது, எப்படி ரிஜெக்ட் பண்றதுன்னு தெரியல, அதனால தான் உன்னை கோத்து விட்டேன்.
டம்மி பாவா,
பர்மிஷன் கேட்கறாங்க, பர்மிஷன் கிட்ட.
நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
குணா, ஏய் வினய்க்கு வேற 5 வயசு ஆக போகுது.
ம். ஆமா, அடுத்த மாசம் 5 வயசு ஆக போகுது.
அதான்ப்பா எல்லாரும் ரெண்டாவது எப்போ ரெண்டாவது எப்போன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்கப்பா.
ரெண்டாவது எப்பன்னு கேட்டா சொல்ல வேண்டியதானே?
எனக்கு என்னடி தெரியும், நீ தான் எதுவுமே சொல்ல மாட்டியா?
இது கூடவா தெரியாது? இப்பதான் யூகேஜி போறான், அடுத்த வருஷம் ஒன்னாவது, அதுக்கப்புறம் ரெண்டாவதுன்னு சொல்ல வேண்டியதானே?
ஏ லூசு, இவன் படிப்பு ரெண்டாவது கேட்கல, ரெண்டாவது குழந்தை எப்போ ரெண்டாவது குழந்தை எப்போன்னு கேக்குறாங்கப்பா.
ம். ஆ. இவனே இன்னும் பெட்ல உச்சா போறத நிப்பாட்டல, அதுக்குள்ள இன்னொன்னு வரணும், அது பெட்ல உச்சா போகணும், அதை நான் அள்ளி கொட்டணுமா? கேக்குறவன் எவனும் வந்து பீ மூத்திர அள்ள மாட்டானா, நான் தான் அள்ளி போடணும். அதெல்லாம் எப்ப முடிவு பண்ணணும்னு எனக்கு தெரியும். உன் பிளான்லாம் இங்க வேலைக்கே ஆகாது ராஜா, மூட்டு படு.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
ஏங்க என் பொண்டாட்டிக்கு எதுவுமே தெரியாது, நீங்க எப்படிங்க சொல்லலாம்? ஏங்க 4 வருஷமா நான் அவ கூட தாங்க வாழ்ந்துட்டு இருக்கேன், அவளுக்கு எல்லாமே தெரியும். ஏங்க தேவையில்லாமலாம் பேசாதீங்க.
ஏங்க யாருங்க?
இந்தா நீயே பேசு, உனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்றாங்க.
ஏ எனக்கு தெரியாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? ஏ நீ மூடு.
ஏ போதும் போதும். ஏங்க இப்ப தெரிஞ்சுதா அவளுக்கு எல்லாமே தெரியும், உங்ககிட்ட எப்படி வாய் பேசுறான்னு பாத்தீங்களா? வேங்க பேசாம போனேன்.
ஏங்க யாருங்க?
உங்க அம்மா தான். எப்ப பார்த்தாலும் உனக்கு ஒன்னும் தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு. ஏன் உனக்கு சண்டை பிடிக்க தெரியாது, வாய் அடிக்க தெரியாது, அப்பப்ப என்ன தூக்கி கூட போட்டு மிதிக்கிறீங்களா, அது தெரியாது. ஓ அம்மா எப்ப பார்த்தாலும் தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏய், எவ்வளவு துணி இருக்கு மடிக்கிறதுக்கு, கஷ்டமா தானே இருக்கு எனக்கு. எங்கன்னா ஹெல்ப் பண்றியா? அப்படியே போன் நோண்டிட்டே உட்காந்துருக்க.
சரி ஹெல்ப் பண்றான்.
ஏய் நௌரி, இந்த துணியை குறி மடிக்கிறேன். லூசா நௌரி, அந்த துணியை மடிச்சு கொடுக்குறேன்.
ஏய் பொறுக்கி, நான் போட்டு நைட்டை பிடிச்சி இழுத்துட்டு இருக்க.
அப்படியா?
எச்சி கையடே, துணி மடிக்க வேணா ஒண்ணு மடிக்க வேணா, எச்சி போ வெளியே.
அந்த துணி மடிக்கலான்னு பார்த்தேன், உன் ஐடியா இல்லையா? ஐயோ சாரிடி.
சொல்லுப்பா,
எதனா வேலை கிடைக்குமாண்ணா?
வேலைக்கு தானே தெரு தெருவா பூ விற்கிற வேலைக்கு சரியா?
ஆ, நான் வித்துட்டு வரேண்ணா.
ஏய் பாலாஜி, இவன் மேல ஒரு கிரேட் பூ தூக்கி விட்ற, போய் வித்துட்டாட்டம். ஆ சரிப்பா, போய் வித்துட்டு வா.
ஆ சரிண்ணா.
A few moments later. எங்கப்பா பூ எல்லாமே விற்காத வந்துட்டுக்கிறா?
யாருமே வாங்கலண்ணா.
யாருமே வாங்கலையா? எங்க வித்த?
சூளகிரி போயிருந்தேண்ணா.
ஒரு ஆள் கூட வாங்கலையா?
நான் யாருமே வாங்கல.
சரி, நீ இப்ப என்ன போய் ராயட்ல வித்துட்டு வந்துருப்போ.
ஆ சரி.
ஏய் பாலாஜி, அண்ணா நீ கடையை பார்த்துக்க, நான் போய் ஒரு எட்டு இவன் எப்படி விற்கிறான்னு பார்த்து வந்துடுறான்.
ஆ போயிட்டானா.
அத்தை அத்தை அத்தை, பர்ஸ்ல காசு எடுத்தது உங்க பையனுக்கு தெரிஞ்சிச்சு அத்தை.
இதுக்கு ஏன் பயப்படுற? அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு.
என்ன ஐடியா அத்தை?
இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோ பார்த்தேன். அவன் வந்து காசு யார் எடுத்ததுன்னு கேட்டா நான் தான் எடுத்தேன்னு நான் சொல்றேன், நீ தான் எடுத்தேன்னு நீ சொல்லு. கன்ஃபியூஷன் ஆகி கடுப்பாகி போயிடுவான்.
அத்தை சூப்பர் ஐடியா.
நான் சைவுல மாட்டி விட்டுற வேண்டியதுதான்.
காசை யார் எடுத்தா?
எந்த காசு?
பர்ஸ்ல இருந்த காசை யார் எடுத்தா?
நான் தான் எடுத்தேன். அதுக்கு என்ன?
ஏன் அத்தை சொல்லிட்டு எடுத்திருக்கலாம்ல?
சொல்லிட்டு எடுக்க மாட்டேன் லூசு. அறிவு இருக்கா இல்லையானே தெரியல.
அத்தை, நீங்க சொன்ன அந்த வீடியோவை நானும் பார்த்திருக்கேன். சரி விடுங்க, அதான் போயிட்டார்ல, வாங்க போலாம்.
நான் மட்டும் டெய்லி 6 மணிக்கு எழுந்திருக்கிறேன். இவர் சார் 8 மணிக்கு தான் எழுந்திருப்பாரு.
ஓ, தூங்க விட மாட்டாடா.
எழுந்திருக்கிறான். இதுக்கும் எழுந்திருக்கலையா?
அப்பா, எனக்கு தூக்கமே கலையுதுப்பா. அம்மா என்ன பண்ணுது போய் பாருப்பா.
ஐயோ, ஸ்கூல் கிளப்புறங்கிற பேர்ல ஹாலிவுட் படத்தை ஓட்டிட்டு இருக்கா.
அண்ணா, எங்க வீட்டுக்காரி ஹாஸ்பிட்டல் சேர்த்துங்கிற காசு ஒரு 50,000 தான் கொண்டா அர்ஜென்ட்டா.
என்னப்பா? இப்போ என்கிட்ட காசு எதுவும் இல்லைப்பா, ரொம்ப கடத்தில் இருக்கிறேன் நானே.
அண்ணா, பொழுது வேற போயிடுச்சுன்னா உன்னை விட்ட வேற கெதியில பாத்து கொண்டா எதனா இருந்தா.
நீ வேற பொண்டாட்டின்ற, அதனால தான் தரோம். ஆனா ஒரு 10 நாள்ல ரிட்டர்ன் கொடுத்துடணும், ஓகேவா?
சரிண்ணா சரிண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
கொஞ்சம் பொண்டாட்டி பிள்ளைல பத்திரமா பாத்துக்கா.
சரிண்ணா சரிண்ணா.
ஏய், 10 நாள்ல தரேன்னு காசு வாங்கி 6 மாசம் ஆகுது. ஹோட்டல் வச்சு நல்லா தான் இருக்கிற, உனக்கு கொடுக்குறதுக்கு என்னடா கூத காசை?
ஏய், இந்த பூதகிதன் பேசுறதுல எங்கிட்ட வேணாம். காசு கேட்டு ஓவரா டார்ச்சர் பண்றேன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தனா 3 வருஷம் ஜெயிலு, 5 லட்சம் தண்டம். எப்படி காசு வாங்கிக்கிறேன், ஜெயிலுக்கு போறியா? எப்படி போறியா?
அவங்க இருக்கான், வாங்கடா.
யாருமா நீங்களா?
நான் தான் ருக்கி, சாணில முக்கிய அடிப்பண்டா பக்கி.
நீ யாரா?
சவுண்ட் டிங் டாங்னு கேக்குதா? நான் தான் கோவை சின்ன.
என்ன தீர வாட அடிக்குது?
நான் தான் தீய வச்சேன்.
ஏன்?
நான் தான் தீயா. பேச விட்டு இருக்கீங்க, போடுங்க. யாராவது எங்க மாமா அடிக்கிற?
மித்ரா மித்ரா, எல்லாரும் என்ன சேர்ந்து அடிக்கிறாங்க மித்ரா. வா மித்ரா, மித்ரா அடிக்கிறாடா.
எப்படா அடிச்ச?
மித்ரா, நீ ஏன் மித்ரா இப்படி பண்ற?
இன்னைக்கு அம்மா அடிக்கும் என்ன சொன்ன?
நடிக்கிறாக்கா, தலையிலேயே வை. ஏமா பண்ணிட்ட மித்ரா?
அண்ணா மூஞ்சிலே போடுங்கடா. போடுங்கடா.
இன்ஸ்டாகிராம் ஐடி ஏலம் விடுதுப்பா, 1500 ஃபாலோவர்ஸ். கேக்குறவங்க கேட்கலாம். ஆரம்ப விலை 50,000.
80,000.
80.
1,10,000.
1 10. 1 50.
2 லட்சம்.
2 2 50. 3 3.5 4.
4 லட்சம்.
கேக்குறவங்க கேட்கலாம்ப்பா, உள்ளமா?
என்னண்ணா பேர் மல்லி என்னண்ணா பண்றீங்க நீங்க உட்காந்து?
விஷயமே தெரியாதா? இன்ஸ்டாகிராம் ஐடியில 1500 ஃபாலோவர்ஸ் எல்லாம் விட்டுட்டு.
என்னது இன்ஸ்டாகிராம் ஐடி 1500 4 லட்சம் இருக்கு.
4 லட்சம் உள்ளமாப்பா?
ஆனா எனக்கிட்டே 3 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்குதுன்னா அது 1 லட்சம் கொடுத்தா நானே கொடுத்துருவேன். அதுக்கு என்ன 4 லட்சம் கொடுக்குறாங்க?
இந்த 3 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சு என்ன பண்றது? அங்க 1500 பேரும் பொண்ணுங்க தான்.
என்னது 1500 ஃபாலோவர்ஸ் பொண்ணுங்களா? ஆனா 1 கோடி.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.